அன்பு நெஞ்சங்களுக்கு Sanjumas vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் பொங்கல் எப்படியெல்லாம் கொண்டாடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
நீ சொல்லு. ஹாப்பி. ரெண்டு பேரும் ஒன்றா சொல்லுங்க. ஆ சரி.
இது பார்த்திங்கன்னா பொங்கல் அன்னைக்கு காலையில் நேரமே எந்திரிச்சு வாசலெல்லாம் மறுபடியும், ஏன்னா முன்னத்து நாள் நைட்டு நல்லா மழை பெஞ்சு போட்ட கோலமெல்லாம் அழிஞ்சதுனால பொங்கல் அன்னைக்கு காலையில் மறுபடியும் எல்லாம் கலர் கோலங்கள் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் ரெடியாகி பொங்கல் ஊற்றி வச்சோம். எங்கள் இதில் எப்போவுமே மணப்பொங்கல், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ரெண்டு பொங்கல் ரெண்டு பேரும் சேர்ந்து இது மாதிரி பொங்கல் ஊற்றி வச்சு பொங்கல் நல்லா பொங்கி வந்ததுன்னா அந்த வருஷமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறதா ஐதீகம். அதே போல் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பெரிய பொங்கல், அது வந்து கணவரோடது, அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது மனைவியோடது. இதுதான் வந்து மணப்பொங்கல். எங்கள் இதில் கல்யாணம் ஆகும்போதே பார்த்திங்கன்னா முகூர்த்தத்துக்கெல்லாம் முன்னாடி அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு காலையில் நேரமே இதே போல் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு பொங்கலும் பொண்ணு வீட்டு சார்பாக ஒரு பொங்கலும்னு ரெண்டு பொங்கல் ஊற்றி வச்சு பொங்கல் நல்லா வந்ததுக்கப்புறம் அந்த பொங்கல் பானையை பொங்கலோடு எடுத்துகிட்டு வந்து மணவரைக்கு முன்னாடி வச்சு தான் முகூர்த்தமே நடக்கும். அதிலிருந்து பார்த்திங்கன்னா வருஷ வருஷம், அதாவது கல்யாணம் முடிஞ்சு ஃபஸ்ட்டு வர்ற பொங்கல் வந்து தலை பொங்கல் அம்மா வீட்டிலேருந்து, அதாவது பொண்ணோட அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்து சீர் கொடுப்பாங்க. அந்த பொங்கல் பானைகளில் ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சு அதிலிருந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வருஷ வருஷம் பொங்கல் அன்னைக்கு இது மாதிரி மணப்பொங்கல் வைக்கணும். அதுவும் அம்மா வீட்டிலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வைப்பாங்க. அதுவும் வெளியே வாசலில் அடுப்பு கல் கூட்டி விறகு வச்சு உட்காந்து பொறுமையாக அதெல்லாம் வைப்பாங்க. ஆனால் இப்போத்த சூழ்நிலை அது மாதிரியெல்லாம் இல்லை. என் கல்யாணத்துக்கு அப்புறம் மோஸ்ட்லி இங்கே பார்த்திங்கன்னா எல்லாருமே வீட்டில் கேஸில் தான் வைப்போம். அதே போல் தான் இந்த வருஷமும் நல்லபடியாக பொங்கல் ஊற்றி வச்சு பொங்கலும் பொறுமையாக நல்லபடியாக வந்தது. அவே பார்த்திங்கன்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இது மாதிரி பொங்கல் வைக்கும்போது அந்த பொங்கலானது ரொம்ப பொறுமையாக வந்து அழகாக நுரை கட்டி அது வந்து அது மாதிரியே விழுகணும். ஒரு சில டைம் வந்து அப்படியே சுட்டு சுட்டாக க கண்ணீர் விடுது பொங்கல் அப்படிம்பாங்க. அப்படின்னா அந்த வருஷம் ஏதாவது அவங்களுக்கு ஒரு சில சின்ன கஷ்டங்கள் இல்லை ஏதாவது ஒரு அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் ஏதாவது நடக்கும் அப்படிங்கிறக்கு ஒரு அறிகுறி அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி பயமாகவே இருக்கும். எப்போ எந்த வருஷம் பொங்கல் வச்சாலும் கோயிலில் போய் பொங்கல் வச்சாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப மனசுருகி சாமி கும்பிட்டு எல்லாம் நல்லபடியாக இருக்கணும், எல்லாம் நல்லதே நடக்கணும் அப்படின்னு எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு தான் பொங்கல் வைப்போம். பொங்கலும் அதே மாதிரி நல்லபடியாக பொறுமையாக வந்து பொங்கல் இறங்கும்.
பொங்கல் இது மாதிரி ரெண்டு பொங்கலும் நல்லா வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் வந்ததையுமே சாமியை கும்பிட்டு எல்லோரும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் அரிசி போட்டு பானையை தொட்டு கும்பிட்டு அப்புறம் போய் சாமி கும்பிட்றதுக்கு எல்லா வேலையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குள்ளே நான் பொங்கலுக்கு உண்டான எல்லா அரிசிகளையும் அதில் போட்டு நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டு ரெண்டு பொங்கலையும் நல்லா வேக வச்சு ரெடி பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே மா இவங்கெல்லாம் சாமி ரூமு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க சாமி கும்பிட்றதுக்கு. பொங்கல் இறங்குன உடனே, பொங்கல் நல்லா வெந்த உடனே பார்த்திங்கன்னா பொங்கலை காக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எடுத்து வச்சு கரும்பு அந்த மஞ்சள் கிழங்கெல்லாம் கட்டி நல்ல விதமாக எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காய்கறிகளை எல்லாம், அதாவது பொங்கல் அப்போ எங்கள் வீட்டில் செய்கிறது நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்ட மாதிரி பாசிப்பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சு அரசாணிக்காய் பொரியல், சேனக்கிழங்கு பொரியல், மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சு இதையெல்லாம் ரெடி பண்ணி எல்லோரும் பார்த்திங்கன்னா ஃபேமிலி மொத்தமும் உட்காந்து தலவாழை இலை போட்டு
அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
ஃபேமிலி மொத்தமாக எல்லாருமா உட்காந்து தலவாழை இலை போட்டு நம்ம சமைச்சதை எல்லாம் ஒன்று ஒன்றா பரிமாறி எல்லாருமா உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டு அன்னைக்கு பொங்கலை நிறைவாக கொண்டாடி முடித்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் பொங்கலை கொண்டாடினீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Sanju ma's vlog எப்போவும் உங்கள் கூட. இன்னும் எது மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு என்னோடய வீடியோஸில் நிறை குறைகள் எது இருந்தாலும் எங்கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல வீடியோஸாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து தரேன். நாம் இனி அடுத்த விலாகில் பார்க்கலாம். வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.